வணக்கம், Sri Amman Real Estate. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்டு இருக்க இடம் வந்து ஒரு சூப்பரான தோப்பு. நல்ல ஒரு செழிப்பான இடத்துல ஒரு அருமையான ஒரு தோப்பு. நல்ல தார் ரோட்டு மேலே விற்பனைக்கு வந்திருக்கு. ஃபுல்லாகவே சோலார் ஃபென்சிங் போட்டிருக்காங்க. இதுதான் தோட்டம். மொத்தமாக நாற்பது ஏக்கர் இருக்குது. நாற்பது ஏக்கரில் தென்னை, எலுமிச்சை, தேக்கு மரங்கள், மாமரங்கள் அடங்கிய ஒரு அருமையான செழிப்பான தோட்டம். தென்னை மரங்கள் எல்லாமே ஆறு ஏழு வருஷ மரங்கள் தான். எல்லாமே நல்ல காய்ப்பில் வரக்கூடிய இருக்கக்கூடிய மரங்கள். கிணறு நல்ல பெரிய கிணறு, மூணு கிணறு இருக்குது. மூணு கிணறு, மூணு ஃப்ரீ சர்வீஸு, ஒரு வீடு, ஒரு மாட்டுத்தொழுவு எல்லாம் சேர்த்து மொத்தமாக நாற்பது ஏக்கரு. நல்ல ரோடு ஃப்ரண்டேஜில் சூப்பரான ஒரு தோட்டம். நல்ல ஹில் வியூ பாயிண்டில் இருக்குது. மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரம் பக்கத்தில் இருக்குது. நல்ல செழிப்பாக இருக்கும், தண்ணி செழிப்பான ஒரு ஏரியா. மரங்கள், தென்னை மரங்கள் எல்லாமே நல்ல காய்ப்பில் இருக்குது. எலுமிச்சையும் நல்ல காய்ப்பு, நல்ல வருமானம் வரக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு தோட்டம். மொத்தமாக நாற்பது ஏக்கர் இருக்குது. அதில் தார் ரோடு மேலே ஃபுல் ஃபென்சிங் பண்ணி நீட்டான ஒரு தோட்டம். ரோடு வியூ பாருங்கள். ரோடு நல்லா, ரோடு ஃப்ரண்டேஜ் சூப்பராக இருக்குது. எல்லாமே நல்லா தார் ரோட்டு மேலே தான் அமைஞ்சிருக்கு. மரங்கள் எல்லாமே நல்லா கலக்க கலக்க வச்சுருக்காங்க. நல்லா ஒரு காய்ப்பில் இருக்கக்கூடிய மரங்கள் எல்லாமே. மண் பார்த்திங்கன்னா நல்லா செம்மண். என்ன விவசாயம்னாலும் பண்ணலாம். இதில் ஒரு அஞ்சு ஏக்கர் நெல் போட்டிருக்காங்க. வயலும் இருக்குது. நல்ல ஒரு தண்ணி செழிப்பான ஒரு ஏரியாவில் ஒரு சூப்பரான ஒரு தோட்டம். இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் வாசுதேவநல்லூர் பக்கம் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. ஒரு அருமையான தோப்பு. ஃபுல்லாகவே எலுமிச்சை, கம்ப்ளீட்டாக எலுமிச்சை, தென்னை, மா, தேக்கு எல்லாமே கலந்துருக்கு. தென்னை எலுமிச்சையும் அதிகமாக இருக்குது. அதுபோக கொய்யா கொய்யா ஒரு சில மரங்கள் இருக்குது. கொஞ்சம் வீடு நல்ல பெரிய வீடு, அப்புறம் ஒரு மாட்டுத் தொழுவு எல்லாமே செட்டாக இருக்குது. ஒரு சூப்பரான தோட்டம். நல்ல ஒரு ஹில் வியூ பாயிண்ட்டு பாருங்கள். நல்ல ஒரு இயற்கை சூழலில் ஒரு அருமையான ஒரு தோட்டமாக இருக்கும். தென்னை மரங்கள் எல்லாமே அஞ்சு வருஷ மரங்கள், ஆறு வருஷ மரம், எட்டு வருஷ மரம், பத்து வருஷ மரம், அந்த மாதிரி எல்லாமே வயசு கம்மியான மரங்கள். நல்ல வருமானம் வரக்கூடிய ஒரு சூப்பரான தோட்டம். இது என்ட்ரன்ஸ் கேட்டு. கேட்லேருந்து தனி பாதை அமைச்சிருக்காங்க வீட்டுக்கு.
நல்லாவே நல்ல ஒரு செழிப்பான இடம். ஒரு வயல்லையும் ஒரு கிணறு இருக்குது, நல்ல பெரிய கிணறு. மொத்தம் மூணு கிணறு, மூணு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது இதில். இதோட விலை பார்த்திங்கன்னா ஏக்கருக்கு இருபத்தெட்டு லட்சம் கேட்காங்க, குறைச்சி பேசிக்கலாம். எலுமிச்சை பார்த்திங்கன்னா நல்ல காய்ப்பு, நல்லா நல்லா பெரிய சைஸ் காய்களாக இருக்கும். எல்லா மரங்களுமே நல்ல காய்ப்பில் உள்ள மரங்கள், நல்ல வருமானம் வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான தோட்டம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிஞ்ச நம்பருக்கு கால் பண்ணிட்டு நேரில் வந்து பாருங்கள். எல்லா விதமான பழ மரங்களும் இருக்குது. வீடு பார்த்திங்கன்னா கிழக்கு பார்த்த வீடு இருக்குது. அப்படியே பக்கத்தில் மாட்டுத்தொழுவம், செட்டு, குடோனு எல்லாமே இருக்குது. ஒரு சூப்பரான தோட்டம். மொத்தமாக நாற்பது ஏக்கர் இருக்குது. தேவைப்படுறவங்க நேரில் வாங்க, இந்த இடத்த பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா நல்லா ரேட்டு ஃபைனல் பண்ணி தரோம். ஒரு செழிப்பான தோப்பு. கிணறு பார்த்திங்கன்னா நல்லா வட்ட கிணறு, பெரிய கிணறு, தண்ணி வற்றாது இந்த ஏரியாவில். நல்ல வருமானம் வரக்கூடிய ஒரு சூப்பரான தோப்பு, நாற்பது ஏக்கர் இருக்குது. நன்றி, வணக்கம்.